எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் முதல் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். உங்கள் விசுவாசமே உங்களை கலக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துவிடும். தனிமையை உணர்கிறீர்களா? எல்லோரும் கைவிடப்பட்டு விட்டதாக அல்லது எல்லாராலும் கைவிடப்பட்டு விட்டதாக சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? யாரும் எனக்கு இல்லை என்று யோசிக்கிறீர்களா? வெறுமையை உணர்கிறீர்களா? இதோ உங்களுக்கான வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்திலே வருவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு கண்ணீரின் சூழ்நிலை உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? இதோ இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு இருக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், நான் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவேன். என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து சமாதானத்தை இழந்து போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே மீண்டும் அந்த சமாதானத்தை கொண்டு வருவேன். நீங்கள் இழந்து போன காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்திராத வண்ணமாக நான் உங்களுக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கலங்காதிருங்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். எனக்கு அருமையான ஒரு மகனை தெரியும். சில மாதங்களுக்கு முன்பதாக தன்னுடைய மனைவியை இழந்து மிகுந்த துக்கத்தோடு வேதனையோடு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் திகைத்து கொண்டிருந்த அந்த வேளையில் இதே வசனத்தை சொல்லி நான் அந்த மகனுக்காக ஜெபித்தேன். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், திடப்படுங்கள். நீங்கள் இழந்த காரியத்தை விட தேவன் உங்களோடு கூட இருந்து இன்னும் உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உற்சாகப்படுத்தி நிலை நிறுத்துவார். நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொல்லி அவர்களுக்காக மனதுருக்கத்தோடு ஜெபித்தேன். அவர்களும் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள். தேவன் அந்த குடும்பத்தையும் அந்த மகனையும் பலப்படுத்தி திடப்படுத்தி நிலைநிறுத்தினார். இந்த காலை வேளையில் இப்படி ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு தோல்வி, ஏதோ ஒரு நஷ்டம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களை விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று வாசிக்கிறோம் அல்லவா? ஒரு நாளும் தள்ளாட விட மாட்டார். கரம் பிடித்திருக்கிறார், வழி நடத்துவார். அவர் நீங்கள் கடந்து போகிற எல்லா பாதையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் கலங்கி போய் நிற்கிறது என்ன? உங்கள் கலக்கத்திலிருந்து விடுதலையாக்குகிற, வெளிச்சத்தை கொடுக்கிற, ஜெயத்தை கொடுக்கிற, நம்பிக்கை ஊட்டுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களுக்காக இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்திலே வருவேன். என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுப்பேன். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை எல்லாம் பிடித்துக் கொள்ளுங்கள். கலக்கம் வேண்டாம், கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி, எங்கள் தேவன் திக்கற்றவர்களாய் நான் விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று உன்னுடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் எங்களுக்கு இருக்கிறார், எங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு, எங்களை வழிநடத்த ஒருவர் உண்டு என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க அவர்களுக்கு உதவி செய்யும். அவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற கலக்கங்கள் எல்லாம் மாறி ஆண்டவரை களி கூறுகிற ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்து நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆமேன்.